ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என் பாப்பாவுக்கு வந்த ஜுவல் கலெக்ஷனும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொய்யும் இது எவ்வளோன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என் பாப்பாவுக்கு வந்து இது மொட்டை போட்ட ஃபஸ்ட்டு மொட்டை போட்டதுனால என்னென்ன ஜுவல் கலெக்ஷன்லாம் ரிலேஷன் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ மொய் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் வீடியோ ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு வேறு எதுவும் டவுட்னாலும் கமெண்டில் கேளுங்க. ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஜுவல் பார்த்தீங்கன்னா இதுதான் ஜேபி ஜுவல்லர்ஸ்ன்னு போட்டிருக்கு பாக்ஸில். ஃபஸ்ட்டு இயரிங்ஸ் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இயரிங்ஸ் இது தான் வந்து பாப்பாவுக்கு காது குத்தும்போது பாப்பா காதில் போட்டு விட்டோம். 1 கிராம் சொன்னாங்க. ஸோ நல்லா இருக்கா நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். சரி, இதை வந்து சைடில் நம்ம வச்சுருவோம். அடுத்த கலெக்ஷன் என்னன்னு பார்ப்போமா? அடுத்து தங்கமயில் ஜுவல்லர்ஸ்லேருந்து எடுத்திருக்காங்க. அது என்னதுன்ட்டு ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? செகண்ட் ஒன்றும் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு இயரிங்ஸ் தான். இதுவும் வந்து பாப்பாவுக்கு ரிலேட்டிவ்ஸ் கொடுத்ததா செகண்ட் இயரிங்ஸ். இதை இது வரைக்கும் வந்து நான் ஒரு நாளுமே காதில் வந்து போட்டு விட்டது இல்லை. இதை இந்த நியூ இயருக்கு போட்டு விடலான்ட்டு நான் வச்சுருக்கேன். சரி, இதையும் வந்து நம்ம இந்த இயரிங்ஸ் செகண்ட் இயரிங்ஸ் இதை அங்கே வச்சிடலாம். அடுத்த கலெக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். அது என்னன்னா அடுத்து வந்து செல்வகுமார் ஜுவல்லர்ஸ்ன்னு எழுதியிருக்கு. இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? ஓப்பன் பண்ணி பார்த்தா இதில் என்ன இருக்குன்னா, இது பார்த்தீங்கன்னா வளையல் கிடையாது பாப்பாவுக்கு. இது வந்து 1 கிராம் மோதிரம். இதுக்கு முன்னாடி சொன்ன காமிச்ச கம்மலும் வந்து 1 கிராம் தான். இது வந்து மோதிரம் வந்து ரொம்ப லூஸாக இருந்துச்சு. பாப்பா விரல் வந்து ரொம்ப குட்டியாக இருந்ததுனால மோதிரம் கொஞ்சம் லூஸாக இருந்ததுனால வளையலோட சேர்த்து அட்டாச்மெண்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அடுத்த கலெக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். இப்போ 2 கம்மலும் ஒரு மோதிரமும் காமிச்சிட்டேன். அடுத்த கலெக்ஷன் என்னன்னா என்ன போட்டிருக்கு, கே சின்னத்துறை அண்ட் கோன்னு போட்டிருக்கு. ஸோ இதில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு ஒரு 1.5 கிராமில் பிரேஸ்லெட் கொடுத்துருக்காங்க. இது நல்லாவே இருந்துச்சு. ஆனால் பாப்பா கைக்கு ரொம்ப லூஸாக இருக்குது. ஒரு தடவை கூட போட முடியல. ஒரு 5 நிமிஷம் போட்டிருந்தோம். போட்டதுக்கப்புறம் கழண்டு விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் இனிமேல் நம்ம கூட்டத்துக்குள்ள ரிஸ்க்கு, அதனால் வந்து கழட்டி வச்சலான்னு சொல்லி கழட்டி வச்சுட்டோம். இது வந்து ஒரு 1.5 கிராம் பிரேஸ்லெட்டு பாப்பாவுக்கு வந்து ப்ரெசன்ட் பண்ணாங்க. எனக்கு அப்போல்லாம் தெரியாது இந்த மாதிரி 1.5 கிராமில் பிரேஸ்லெட் இருக்கும்னு சொல்லும்போது. ஆனால் எல்லாம் பார்க்கும்போது உண்மைக்குமே ஆச்சரியமாக இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆனால் பாப்பா கைக்கு மட்டும் பத்தலை. இதுக்கு அடுத்த கலெக்ஷன் என்னன்னு பார்ப்போம். ஸோ வந்து 2 இயரிங்ஸு, ஒரு ரிங்கு, ஒரு பிரேஸ்லெட் காமிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடுத்தும் ஒரு ரிங்கு தான். இதுவும் பார்த்தீங்கன்னா 1 கிராம் தான். இதுவுமே பாப்பாவுக்கு வந்து ரொம்ப பெருசாக தான் இருந்துச்சு. அதனால் ஒரு ரிங் மட்டும் நான் அந்த வளையலோட அட்டாச் பண்ணி போட்டு விட்டுருந்தேன். இதுவும் வந்து 1 கிராம் தான். ஸோ 2 கம்மல், 2 ரிங்கு காமிச்சிருக்கேன், ஒரு பிரேஸ்லெட் காமிச்சிருக்கேன். அடுத்து என்னதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம்.
ஃபர்ஸ்ட் ஒன் காமிச்சிருந்த ரிங் வந்து ஓம் போட்டிருக்கும். இதில் வந்து பேர்ட்ஸ் போட்டிருக்கும். ஸோ ரெண்டுமே வந்து டிஃப்ரெண்ட் தெரியும். அதுக்கடுத்த கலெக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா மரக்காயா ஜுவல்லர்ஸ்ன்னு போட்டிருக்கு. இதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு இயரிங்ஸ் தான், கம்மல் தான். இந்த கம்மலுமே 1 கிராம் தான். இதுவுமே இது வரைக்கும் நான் பாப்பாவுக்கு ஒரு நாள் கூட காதில் போட்டு விட்டதில்லை. அது பார்த்தீங்கன்னா எல்லா கம்மலுமே பார்க்க சேமாகவே தெரிஞ்சுது. எல்லாமே ரெட் கலர் ஸ்டோன் வச்சுமே இந்த 3 கம்மல் வந்துருந்துச்சு. இந்த 3 கம்மலுமே பார்த்தீங்கன்னா ரெட் கலர் ஸ்டோன் இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா மூணு இயரிங்ஸ்லேயுமே ரெட் கலர் ஸ்டோன் வந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இயரிங்ஸ் வந்து பாப்பாவுக்கு போட்டு பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த 2 இயரிங்ஸ் போட்டு காட்டல. ஸோ 3 கம்மல், 2 ரிங்கு, ஒரு பிரேஸ்லெட் வந்திருக்கு. அதுக்கடுத்த கலெக்ஷன் என்னன்னு பார்ப்போம். அதுவும் பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா கே சின்னதிரையன் கோல இருந்து தான் அடுத்து வந்திருக்கு. இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்ப்போம். இதுவும் பார்த்தீங்கன்னா இயரிங்ஸ் தான். ஸோ பாப்பாவுக்கு வந்து 3 மோதிரம் வந்துருச்சு. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேன்சி ஐட்டமா. ஆனால் இது பாப்பா போட்டா பாப்பா முகத்துல வந்து கீறிக்கிடுமோ என்னமோன்னு சொல்லிட்டு ஒரு 5 மினிட்ஸ் தான் போட்டிருந்தோம். போட்ட 5 மினிட்ஸ்ல சடனாக பார்த்தீங்கன்னா அங்கே மொட்டை அடிக்கிறனால இங்கே ஐயர் கூப்பிட மாற்றி மாற்றி வேலை பார்த்துட்டு இருந்ததுல மோதிரம் வந்து மிஸ் ஆயிட்டு இந்த மோதிரம் தான். அதுக்கப்புறம் எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் ஒருத்தவங்க கீழேருந்து எடுத்து கொடுத்தாங்க. அதோட இந்த மோதிரத்தை நான் கழட்டி வச்சது தான். அதுக்கப்புறம் போடவே இல்லை. அத்தனைக்கு நாங்கள் நூல் சுற்றி போட்டு வச்சிருந்துமே மிஸ் ஆயிடுச்சு மோதிரம். அதுக்கப்புறம் அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பாப்பா செயின் கிடையாது. ஆனால் இதே மாதிரி செயின் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து பாப்பாவுக்கு எடுத்து கொடுத்தாங்க. ஒரு 3/4 பவுன்ல இதே மாதிரி கோதுமை செயின் மாடல்லையே ஒரு 3/4 பவுன் செயின் எடுத்து கொடுத்தாங்க. டாலர் பார்த்தீங்கன்னா அப்படியே மயிலில் வந்து வேல் வந்த மாதிரி இருக்கும், அழகா இருக்கும். அந்த செயின் வந்து கொஞ்சம் வீட்டில் வந்து கொஞ்சம் பண கஷ்டம்னால அதை வந்து பேங்க்ல வச்சிருக்கோம். ஸோ இதுதான் வந்து பாப்பாவுக்கு வந்த கலெக்ஷன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு ஒரு வெள்ளியில ஒரு காப்பு வந்துச்சு. இது பாப்பா கால்லனாலும் சரி கையிலனாலும் சரி 2 in 1 use பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்சம் கலர் வந்து பிளாக் அடிச்சிச்சு. இது பாப்பாவுக்கு வந்ததுதான் மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷனுக்கு. இதுதான் பாப்பாவுக்கு. அதுக்கப்புறம் சில்வரில் இந்த 2 in 1 வந்து வளையல் கொடுத்தாங்க. இதுதான் பாப்பாவுக்கு வந்த கோல்டு அண்டு சில்வர் கலெக்ஷன். 3 கம்மல், 3 மோதிரம், ஒரு பிரேஸ்லெட்டு, ஒரு செயின், 3/4 பவுன் செயின். அது வந்து பேங்க்ல வந்து அடகு இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன பார்க்க போறோம்னா பாப்பாவுக்கு இந்த மொட்டை போடுற ஃபங்க்ஷனுக்கு எவ்வளோ மொய் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் பார்ப்போம். வீடியோவை தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. உங்க வீட்டு குட்டீஸுக்கெல்லாம் மொட்டை போடுறது ஃபர்ஸ்ட் மொட்டை போடும்போது எவ்வளோ வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. எவ்வளோ மொய் வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. சரி, அடுத்த இதுக்கு போகலாமா? சரி, ஓவரால் எல்லாம் இப்போ பார்த்துக்கோங்க. இதுதான் பாப்பாவுக்கு வந்த ஓல் ஆஃப் கலெக்ஷன். இதில் வந்து அவ செயின் மட்டும், செயினும் டாலர் மட்டும் தான் மிஸ்ஸிங். சரி, அடுத்து வந்து நம்ம மொய் எவ்வளோ வந்திருக்குன்னு பார்க்கலாம்.
பாப்பாவுக்கு மொட்டை அடிக்க ஃபங்க்ஷனுக்கு வந்து நம்ம நிறையா பேருக்கு சொல்லலை. ஸோ ஒரு குறிப்பிட்ட பேருக்கு தான் சொன்னோம். மொய் எவ்வளோ வந்திருக்குன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என் பாப்பா பேர் வந்து சஷ்டிகா. என் பாப்பா பேரே போட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் கம்மல் கொடுத்தா, மோதிரம் கொடுத்தா, பிரேஸ்லெட் கொடுத்தா எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டோம். பின்னாடி பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும்ன்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பெஸ்ட், அதாவது அதிக மொய் எழுதுனவங்களும் ரெட் கலரில் பாக்ஸ் போட்டு வச்சுருந்தேன். ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா 15,000 பண்ணியிருந்தாங்க. அதையும் வந்து நான் ரெட் கலரில் வந்து பாக்ஸ் போட்டு வச்சுட்டேன். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இன்னொரு ரிலேஷன் பார்த்தீங்கன்னா 5,000 பண்ணியிருந்தாங்க பாப்பாவுக்கு. அதையும் வந்து நான் பாக்ஸ் போட்டு வச்சுட்டேன். இந்த ரெண்டுமே தான் வந்து கொஞ்சம் ஹைலைட்டு, கொஞ்சம் ரேட் கொஞ்சம் வந்து எப்படி சொல்றேன்னா ப்ரைஸ் அதிகமாக உள்ளது. ஸோ கன்ஃபியூஷன் ஆகக்கூடாதுல கணக்கு. ஓவரால் பார்த்தீங்கன்னா அப்புறம் 200, 500, 1000 ரூபா நிறைய பேர் பண்ணாங்க. அப்புறம் 3000, 4000 அப்படிலாம் பண்ணாங்க. நான் அந்த 15,000ம் 5,000ம் பாக்ஸ் போட்டு வச்சுட்டேன். ஏன்னா நான் தான் வந்து மொய் எழுதினேன். ஸோ ஹஸ்பண்ட்டை வந்து காட்டணும். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்திருக்குன்னா 42,000 பாப்பாவுடைய மொய் வந்துச்சு. பாப்பாவோட ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா கணக்கு பண்ணி பார்த்ததுல 2 பவுன் வந்துச்சு. ஒரு 3 கிராம் மோதிரம் 3, 3 கிராம் கம்மல் ஒரு 3, 6, அப்புறம் ப்ரைஸ்லெட் வந்து ஒரு 1.5 பவுன். அப்புறம் டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 பவுன். ஹஸ்பண்ட் வந்து ஒரு 1 பவுன் போட்டாங்க. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 2 பவுன் வந்துருந்துச்சு. மொய் வந்து 42,000 ரூபா வந்துருந்துச்சு. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாப்பாவுக்கு எவ்வளோ செலவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வேணுமான்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கான வீடியோவும் நான் போடுறேன். Thank you.